சுட்டெரிக்கும் வெயிலில் தூசி பறக்கும் ரோட்டில் ஒரு பெண் தனியாக நடந்து செல்கிறாள். அவள் தோள்களில் சுமையால் தொங்கியிருக்கும். இது சாதாரண பயணம் அல்ல. அவள் தோள்கள் சுமையால் தொங்கிப் போயிருக்கின்றன. இது சாதாரண பயணம் அல்ல. அவள் வாழ்க்கையின் சுமையை சுமக்கிறாள். வாழ்க்கையே கேள்விக்குறியாக போன ஒரு கைம்பெண்ணின் அவஸ்தை நடக்கிறது. அவள் கணவர் இறந்து விட்டார். கையில் காலி குடங்களை தூக்கி கொண்டு செல்கிறாள். அவள் வறுமையின் சின்னமாக அவற்றை சுமக்கிறாள். அவள் கணவர் இறந்து விட்டார். அவள் எதிர்காலம் குமிருட்டாக இருக்கிறது. எதிர்காலம் குமிருட்டாக இருக்கிறது. அவள் கையில் உள்ள எண்ணெய் வித்துதான் பிழைப்பு. கொஞ்சமா எண்ணெய் வித்துதான் பிழைப்பு. அதுவும் தீர்ந்து போச்சு. இனிமே விற்க ஒன்றும் இல்லை. இனிமே விற்க ஒன்றும் இல்லை. அவள் பையனுக்கு சாப்பாடு கூட போட முடியல. பையனுக்கு சாப்பாடு கூட போட முடியல. இருக்கிறது தாய்ப்பாசமும் கொஞ்சம் நம்பிக்கையும் மட்டும்தான். அவள் கண்களில் கண்ணீர், ஆனால் மனதில் ஒரு நம்பிக்கை. அந்த கைம்பெண்ணோட மனசு வலிக்குது. பசியால முகம் வெளுத்து போன பையனை பார்க்குறாங்க. எங்களுக்கு என்ன ஆகப் போகுதோன்னு யோசிக்கிறாங்க. ஆனா இவ்வளவு துன்பத்திலையும் அவங்க மனசுல ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. கடவுள் நல்லவங்களை காப்பாருன்னு கதைகள் கேட்டிருக்கிறாங்க. இப்போ எங்களை காப்பாருங்களான்னு நம்பிக்கையோட காலி குடங்களை இறுக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. கடவுளே, நீங்க இருந்தா எங்களை காப்பாத்துங்கன்னு மனசுல வேண்டிக்கிட்டாங்க. கைம்பெண்ணோட கஷ்டத்தை பத்தி எலிசாக்கு தெரிய வருது. அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறாரு. கடவுள் காட்டிய வழியில அந்த அம்மாவை தேடி போறாரு. அவங்க கஷ்டத்தை பார்க்கறாரு. பயப்படாதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தைரியம் சொல்றாரு. போய் உங்க வீட்டில் இருக்கிற எல்லா காலி குடங்களையும் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வருது. இந்த ஆள் தான் எனக்கு உதவி பண்ண போறாரோன்னு நினைச்சுக்கிறாங்க. தைரியத்தோட அந்த அம்மாவும் பையனும் எல்லா குடங்களையும் சேகரிக்கிறாங்க. அவங்க வீடு முழுக்க காலி குடங்களா நிறைஞ்சு போச்சு. ஒவ்வொரு குடமும் அவங்க நம்பிக்கையோட சின்னம். எலிசா சொன்ன மாதிரி அந்த அம்மா கையில இருந்த கடைசி ஒரு துளி எண்ணெய ஒரு குடத்துல ஊத்துறாங்க. அப்போ ஒரு அதிசயம் நடக்குது. எண்ணெய் பெருகி குடத்திலிருந்து ஓட ஆரம்பிக்குது. ஒவ்வொரு குடமாவும் நிரம்புது. அவங்க கடவுளோட சக்தியை கண்ணாலேயே பார்க்குறாங்க. நம்பவே முடியாத அதிசயம் நடக்குது. எண்ணெய் பெருகி எல்லா குடங்களையும் நிரப்புது. அந்த எண்ணெய் எப்போதும் முடிவதில்லை. அது கடவுளின் அருளால் நிரம்பி வழிகிறது.
ஒவ்வொரு குடமும் நிரம்பி அவங்க நம்பிக்கையை உறுதிப்படுத்துது. இந்த அதிசயத்தை பார்த்து அவங்க மனசு நிறைய நம்பிக்கையோட நிரம்புது. எண்ணெய் பெருகி அவங்க வாழ்க்கையை மாற்றுது. எண்ணெய் பெருகி குடங்களிலிருந்து ஓட ஆரம்பிக்குது. ஒவ்வொரு குடமும் நிரம்பி அவங்க வாழ்க்கையை மாற்றுது. கடவுளோட சக்தியை அவங்க கண்ணாலேயே பார்க்குறாங்க. நம்பவே முடியாத அதிசயம் நடக்குது. எண்ணெய் எப்போதும் முடிவதில்லை. இந்த அதிசயத்தை பார்த்து அவங்க மனசு நிறைய நம்பிக்கையோட நிரம்புது. எண்ணெய் பெருகி அவங்க வாழ்க்கையை மாற்றுது. எல்லா குடமும் எண்ணெயால நிரம்பி வழியுறதை பார்த்து அந்த அம்மா அசந்து போயிட்டாங்க. துக்கத்தால இருந்த மனசு இப்போ சந்தோஷத்தால நிறைஞ்சு போச்சு. இந்த அதிசயம் எண்ணெய்க்காக மட்டும் இல்லை, கடவுளோட அன்பை காட்டத்தான். கடவுள் அவங்க கஷ்டத்தை பார்த்தாரு, கேட்டாரு, அதிசயமா உதவி பண்ணாரு. காலி குடங்கள் இப்போ அவங்க வாழ்க்கையில ஒளியை கொண்டு வந்திருக்கு. இனிமே பட்டினி இல்லை, நல்ல எதிர்காலம் காத்திருக்கு. இந்த எண்ணெய் அவங்களுக்கு வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்தை கொடுத்தது. இந்த எண்ணெய் அவங்களுக்கு வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்தை கொடுத்தது. கடவுளின் அன்பு மற்றும் கருணை எப்போதும் நம்மோடு இருக்கிறது. கடவுளின் அன்பு மற்றும் கருணை எப்போதும் நம்மோடு இருக்கிறது. இந்த கதை நமக்கு நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறது. கடவுள் அவங்க கஷ்டத்தை பார்த்தாரு, கேட்டாரு, அதிசயமா உதவி பண்ணாரு. இந்த கதை நமக்கு நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறது. காலி குடங்கள் இப்போ அவங்க வாழ்க்கையில ஒளியை கொண்டு வந்திருக்கு. இந்த எண்ணெய் அவங்களுக்கு வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்தை கொடுத்தது. இனிமே பட்டினி இல்லை, நல்ல எதிர்காலம் காத்திருக்கு. இந்த கதை நமக்கு நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறது. இந்த கதை எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தருது. கஷ்ட நேரத்திலையும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு. கொஞ்சம் நம்பிக்கை இருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் தாண்டி வரலாம். அந்த அம்மா சூழ்நிலையை பார்த்து நம்பிக்கை வைக்கல, கடவுளை நம்பினாங்க. ஒண்ணுமே புரியாதப்பவும் கடவுளை நம்பினாங்க. அவங்களுக்கு தேவையானப்போ கடவுள் அதிசயத்தை காட்டினாரு. நம்ம எல்லாருக்கும் கஷ்ட நேரம் வரும். நம்ம குடங்கள் காலியா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா கடவுள் நம்ம கஷ்டத்தை பார்க்குறாரு, கேட்குறாரு. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத வழியில உதவி பண்ணுவாரு. கஷ்ட நேரத்துல தான் நம்ம நம்பிக்கையோட இருக்கணும். கடவுள் அதிசயங்களோட கடவுள்னு நினைச்சுக்கணும். எலிசா காலத்துல எண்ணெயை பெருக்கின கடவுள் இன்னைக்கும் நம்மளோட கஷ்டத்தை போக்க வல்லவர்.